செப்டம்பர் 7ஆம் தேதி 2025 ஆண்டுக்கான கடைசி சந்திர கிரகணம், அதுவும் முழு சந்திர கிரகணமா நிகழ இருக்கு. நம்ம நாட்டுல இது முழுமையா தெரியும். அதனால சூதக்காலம் கடைபிடிக்கப்படுது. இந்த கிரகணம் பாத்தீங்கன்னா செப்டம்பர் 7ஆம் தேதி இரவு 9:58 மணிக்கு தொடங்கி செப்டம்பர் 8ஆம் தேதி அதிகாலை 1:26 மணிக்கு முடிவடையும். இந்த கிரகணம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம வீட்டுல இருக்கிற உணவு தண்ணீர்ல எல்லாம் தர்பை இல்லைன்னா துளசி இலைகளை போட்டு வைக்கலாம். அதனால கிரகணத்தோட எதிர்மறை தாக்கம் அதுல ஏற்படாம இருக்கும். கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அதை உட்கொள்ளலாம். கிரகண காலத்துல மந்திரங்கள் உச்சாடனம் செய்யறதுனால பல மடங்கு நமக்கு நல்ல பலன்கள் உண்டாகும். கிரகணம் தொடங்கும் போது குளிக்கணும்னு சொல்வாங்க. கிரகணம் முடிஞ்சதும் கூட நம்ம வந்து குளிக்கணும். இரவு நேரம்ங்கிறதுனால காலையில எழுந்த உடனே குளிச்சுட்டு மற்ற வேலையை நாம தொடங்கலாம். கர்ப்பிணி பெண்கள் இந்த நேரத்துல எந்த ஒரு கூர்மையான பொருளையும் வச்சு எந்த ஒரு வேலையும் செய்யக்கூடாது. முக்கியமா வெட்டவோ அறுக்கவோ இந்த மாதிரி வேலைகள் எல்லாம் எதுவுமே செய்யாம இருக்கிறது நல்லது. நமக்கு ரொம்ப நாட்களா நிறைவேறாத காரியம் ஏதாவது இருந்தா அதை நிறைவேற்றணும். கூடவே அதை வந்து நம்ம கிட்டயே தக்க வைக்கணும்னாலும் இந்த கிரகண காலத்துல அதுக்காக வேண்டிக்கிறதுனால நல்ல பலன்கள் உண்டாகும். ஆம் ஐம் க்ளீம் சோமாயா நமகங்கிற இந்த சந்திர கிரகண மந்திரத்தை இந்த நேரத்துல உச்சரித்தா நல்ல பலன்களை பெறலாம்.